ஸ்டீமரும் கொடுத்துருப்பாங்க.
ஒரு மாதிரி நமக்கு இந்த கடாய் மூடி மாதிரியே கொடுத்துருக்காங்க.
இதுலயே ஸ்கொயர் ஷேப்ல வந்திருக்கு.
இடியாப்பம் கூட வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இது நல்லா டிஃப்ரெண்டா இருக்குது இல்ல? இது நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 in 1 தமிழில் மங்களன் மங்கல்ல உங்களுக்கு இட்லி பாத்திரம் நியூ டைப்பில் வந்திருக்கு. நம்ம கேரட் சீவுறதே பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக வாங்கணும். அதே வந்து ஒரு பிளேட்டில் இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும்ல. அது 3 in 1 இங்கே இருக்குது. அதையும் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
இது பார்த்தீங்கன்னா மங்கல்ல புதுசாக வந்திருக்கு. நம்ம கேரட் பீட்ரூட் தோல் சீவரத்துக்கு தனியாக நம்ம வாங்குவோம். இது பார்த்தீங்கன்னா தட்டுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து கேரட் சின்னதாக சீவரதா இருந்தால் இந்த மாதிரி சீவிக்கலாம், பெருசுனா இதை யூஸ் பண்ணிக்கலாம். வாழைக்காய் தோல் சீவரத்துக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே இது பார்த்தீங்கன்னா இந்த பவுலும் சேர்ந்து வந்துடுது மாவு பிசையறதுக்கு. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இது காய் வாஷ் பண்ண, கீரை வாஷ் பண்ண இதுவும் சேர்ந்து வந்துடுது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 in 1 use பண்ணிக்கிற மாதிரி நம்ம மங்கல்ல கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா செட்டாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். சிங்கிளாக வேணாலும் நம்மக்கிட்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அதுலேயே இது சிங்கிளாக இதுவும் மட்டும் நம்மளுக்கு வரும். காய் வாஷ் பண்ணுறது, பீல் பண்ணுறது. புதுசாக வந்திருக்கு இட்லி பாத்திரம். அடியில் பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் பாட்டை வச்ச மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எது கொடுத்துருக்காங்கன்னா ஹை டெம்பரேச்சர் லெவலை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும், ஹீட்டை அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்காக இந்த பாட்டம் கொடுத்துருக்காங்க. இது இட்லி பாத்திரத்துலேயும் நீங்கள் யூஸ் பண்ணி இட்லி பாத்திரமாவும் யூஸ் பண்ணிக்கலாம், கடாயாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மங்கள் ஸ்டாஃப் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த இட்லி பாத்திரம் அந்த பித்தளை பாத்திரம் அளவுக்கு செம வெயிட்டாக இருக்குது.
சைடு
சைடில் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஹேண்டில் கொடுத்துருக்கிறதுனால நமக்கு ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். தட்டுன்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு 3 தட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு தட்டுலையுமே ரெண்டு பக்கமும் கைப்பிடியோட நல்லா சேஃப்டியாக இருக்குது.
உங்களுக்கு
ஒரு ஈடிக்கே உங்களுக்கு 21 idli ரெடி ஆகிடும். இது போக உங்களுக்கு அடிஷ்னலாக இன்னொரு பிளேட்டும் கைப்பிடியோடு கொடுத்துருக்காங்க. இது நம்ம 2 in 1 use பண்ணிக்கலாம். இடியாப்பமும் புளியலாம், ஸ்டீமராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மூடியுமே நல்லா செம வெயிட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கெஸ்ட் யாராச்சும் வந்தால் நம்ம சாம்பார் வந்து கூட வைக்கிறதா இருந்தால் இதை கடாய் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அடி பிடிக்காது.
முன்ன பார்த்ததுலேயே இது வேற மாடல் இட்லி பாத்திரம். இது பார்த்தீங்கன்னா ஹேண்டிலும் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். இதுவும் அடியில் பேஸ் நல்லா வச்சு ஹெவியாகவே இருக்கும். இதுவும் உங்களுக்கு அடி பிடிக்காது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இட்லி பாத்திரமும் உங்களுக்கு ஏற்கனவே பார்த்த மாதிரி நல்ல கனமாக இருக்குது. ஹேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் மாடலுக்காக உங்களுக்கு பிளாஸ்டிக் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
idli
இட்லி தட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கைப்பிடியோட நமக்கு சேஃப்டியாக கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து உங்களுக்கு 3 பிளேட் வருது. இது ஒரு பிளேட்டுக்கு 7 idli வீதமாக உங்களுக்கு 21 idli ஒரே டயத்தில் ரெடி ஆகிடும்.
இதுவும்
இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் தடவியும் யூஸ் பண்ணிக்கலாம், துணி போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அதோட உங்களுக்கு 3 எக்ஸ்ட்ரா பிளேட் கொடுக்குறாங்க. இதில் மினி idli எவ்வளோடா வருது?
19 மினி idli வருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த தட்டுக்கு பேர் டோக்லா தட்டுன்னு சொல்லுவாங்க.
தட்டு idli
idli செய்கிறதுக்காக இந்த பிளேட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மூணு பக்கமே உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கைப்பிடியோட நல்லா சேஃப்டியாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம இடியாப்பமும் புழிஞ்சுக்கலாம், ஸ்டீமராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். 6 பிளேட் வருது இந்த இட்லி பாத்திரத்துக்கு. மூடியும் உங்களுக்கு நல்லா வெயிட் ஸ்டீல் கைப்பிடியோட செம லுக்காக கொடுத்துருக்காங்க.
ஸ்டெயின்லெஸ்
பார்த்தீங்களா, பழக்கூடை நம்ம ரவுண்ட் ஷேப்பில் மேட் ஃபினிஷிங்கில் சில்வரில் நம்ம பார்த்துருப்போம். இதுலேயே ஸ்கொயர் ஷேப்பில் வந்திருக்கு.
இந்த பழக்கூடையுமே உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மேக் ஃபினிஷோட செம வெயிட்டாக இருக்குது. எல்லா பக்கமே உங்களுக்கு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு லுக்கில் செமையாக இருக்குது.
பார்த்தீங்களா, சில்வர் ஃபினிஷிங்கில் வரும். இதுலேயே நமக்கு ரெண்டு இதில் கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபினிஷிங்கில் 4 ரிபீட் அடிச்சு கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இதுலேயும் உங்களுக்கு வந்து இதில் ஸ்க்ரூ டைப்பில் வராது, உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், அதுக்கோசரம் கொடுத்துருப்பாங்க.
ஓ, அந்த நாளைக்கு வரும்.
ரொம்ப நாளைக்கு வரும் உங்களுக்கு. இந்த கோல்டு ஃபினிஷிங் போனால் அதெல்லாம் போகாது உங்களுக்கு. எப்படி நமக்கு சில்வர் ஃபினிஷிங்கோ அந்த மாதிரி தான் கோல்டு ஃபினிஷிங் இருக்கும் உங்களுக்கு.
ஓகேடா.
நான் இங்கே வந்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. அடிக்கடி மங்களன் மங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வருது.
ஓகேடா.
நீங்கள் நிறைய வீடியோஸ் போடுங்க, அப்போ தான் எங்களுக்கு என்னென்ன வந்திருக்குன்னு தெரியும். அப்போ பார்த்து நாங்கள் வருவோம். Thank you. Okay, bye.